அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது வேண்டுதலை உடனுக்குடன் நிறைவேற்றி தரும் செவ்வாய்க்கிழமை விரத பூஜை முறை, தீப முறையை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவை நமக்காக யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்வாக்கு அம்மா அப்படின்னு மக்களால் போற்றப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்கள். அம்மாவோட கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைமலை நகரில் அமைஞ்சிருக்கு. மறைமலை நகரில் தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்தில் புவனேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணி சண்டி யாகமானது நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த சண்டி யாகத்தில் நாம் யார் வேணால் சங்கல்பம் வைத்து நேரில் வந்து கலந்துக்கலாம். மாலை பொழுதில் இந்த சண்டி யாகம் நடைபெறுகிறது. இந்த அற்புதமான யாகத்தில் நம்ம வந்து கலந்துக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போது நமக்காக காளி மாதாஜி அம்மா வந்து ஒரு அழகான பதிவை இன்றைய தினம் கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வேண்டுதல் வைப்போம் இல்லையா, அந்த வேண்டுதல் உடனே நமக்கு நிறைவேறணும் அப்படின்ற ஆசை எல்லார் மனதிலையும் இருக்கும். அப்படி நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல் உடனே நிறைவேறத்துக்கு துர்க்கை அம்மனை இறுக பற்றி கொள்வது சால சிறந்தது இல்லையா? துர்க்கை அம்மனுக்கு ஏற்றக்கூடிய தீப முறை தான் இந்த வழிபாட்டு முறை. ஒன்பது செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நீங்கள் இந்த வழிபாடை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறும். இந்த தீபத்தை நம்ம வந்து கோவிலில் போய் தான் ஏற்றணும். முதல் வாரம் செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு இந்த வழிபாடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா, ஒரே ஒரு நல்ல எலும்புச்சம்பழமாக, புள்ளிகள் இல்லாத பின்னம் இல்லாத எலும்புச்சம்பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. உங்கள் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் ஆலயத்திற்கு சென்று ராவுகால நேரத்தில் நீங்கள் எலும்புச்சம்பழ தீபம் ஏற்றணும். அந்த எலும்புச்சம்பழத்தை நறுக்கி இரண்டு பாகங்களாக அதை பிரித்து அதை சாறை வெளியே எடுத்துட்டு அந்த எலும்புச்சம்பழ மூடியில் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு துர்க்கையம்மன் சன்னதியில் நீங்கள் விளக்கேற்றணும். அப்படி நீங்கள் தீபம் ஏற்றிட்டு என்ன சங்கல்பம், உங்களுடைய வேண்டுதல் என்ன வைக்கிறீங்களோ துர்க்கையம்மன் சன்னதியிலேயே ஒரு பத்து நிமிடம் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை மனமுருகி நீங்கள் வேண்டணும். இந்த தீபத்தின் முன்பும் வேண்டிக்கணும். இப்படி மனமாற வேண்டிட்டு கோவிலை வந்து வலம் வந்துட்டு அங்கே நமஸ்காரம் செஞ்சுட்டு நீங்கள் வீடு திரும்பி வந்துருங்க. இதே மாதிரி ஒன்பது வார செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யணும். இப்போ முதல் வாரம் ஒரு எலும்புச்சம்பழ தீபம் ஏற்றிருக்கீங்க இல்லையா, இரண்டாவது வாரம் இரண்டு எலும்புச்சம்பழங்களை எடுத்துட்டு போய் அதை நறுக்கி இரண்டாக பிளந்து தீபம் ஏற்றணும். அதே மாதிரி மூன்றாவது வாரம் மூன்று எலும்புச்சம்பழம், நான்காவது வாரம் நான்கு எலும்புச்சம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது வாரங்கள் ஒரு ஒரு பழமாக கூட்டிக் கொண்டே நீங்கள் தீபம் ஏற்றி கொண்டு வரணும்.
இப்படி ஒரு ஒரு பழமாக கூட கூட ஒன்பதாவது வாரம் பதினெட்டு விளக்கு வரும். நீங்கள் ரெண்டு ரெண்டாக ஏற்றுறீங்க இல்லையா, ஒன்பது பழம் அப்படின்னா பதினெட்டு தீபம் வந்து நீங்கள் ஏற்றுவீங்க. அந்த கடைசி வாரம் மட்டும் முழு எலும்புச்சம்பழம் தனியாக வாங்கி அதை மாலையாக கோற்று துர்க்கையம்மனுக்கு மாலை சாற்றி எலும்புச்சம்பழ சாதம் உங்கள் இல்லத்திலேயே செய்து சுண்டல், உளுந்து வடை இதெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக செய்து ஆலயத்திற்கு எடுத்துகிட்டு போய் எலும்புச்சம்பழ மாலை சாற்றி இந்த நெய்வேத்தியங்களை அர்ச்சகர்கிட்ட கொடுத்து நெய்வேத்தியம் பண்ணி அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் விநியோகமாக அதை வழங்கணும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய arulvakku amma கொடுத்த இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒன்பது வாரம் தொடர்ந்து செய்து ஒன்பதாவது வார பூர்த்தி அன்று இது போன்ற நெய்வேத்தியங்கள் செய்து இறைவனை மனமுருகி வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் உடனுக்குடனே நிறைவேறும். இதை செவ்வாய்க்கிழமை தான் செய்யணுமா அப்படின்னா இல்லை, வெள்ளிக்கிழமைகளிலும் நீங்கள் இதே வழிபாட்டு முறையை தாராளமாக செய்யலாம். ஆனால் நீங்கள் ஆரம்பிப்பது செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் ஒன்பது வார செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும். நீங்கள் ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை செஞ்சு ஏதாவது ஒரு ஒன்பதாவது வார வெள்ளிக்கிழமை வந்து இதை நீங்கள் நிறைவு செய்யலாம். ஸோ நீங்கள் எந்த கிழமை துவங்குகிறீர்களோ அந்த கிழமையில் தான் நிறைவும் செய்யணும், அந்த கிழமையில் தான் ஒன்பது வாரமும் செய்யணும். இதுதான் இதற்குரிய விதிமுறையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அற்புதமான பரிகாரம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.